வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சாயங்காலம் வரப்போகிற ஆகாசுக்காக காலையிலிருந்தே வீட்டை ரெண்டு படுத்தி கொண்டிருந்தாள் சரண்யா. வீட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் ஒழித்து ஒட்டடை அடித்து சுத்தப்படுத்தி பளிச்சென்று வைத்தாள். சோபாவின் மீது பழைய காட்டன் புடவையை விரித்து ஓரங்களை மடித்து விட்டாள். வரவேற்பறை ஓரளவிற்கு திருப்தியான தோற்றத்திற்கு வந்ததும் குக்கரில் உருளைக்கிழங்கை வேக போட்டுவிட்டு குளிக்க போனாள் சரண்யா. மனதுக்கு பிடித்தமானவனுடன் தனிமையில் அமர்ந்து பேசுவதைப் போல சந்தோஷமான நிமிடங்கள் வேறெதுவும் இருக்க முடியாது. எத்தனையோ பேரோடு எவ்வளவோ விஷயங்கள் தினமும் பேசுகிறாள். அப்போதெல்லாம் ஏற்படாத பரபரப்பும் படபடப்பும் இன்று ஏற்படுவதை நினைத்தால் அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவன் எத்தனை மணிக்கு வருவான் என்று தெரியவில்லை. எப்போது வேண்டுமானாலும் வந்து நிற்கலாம் என்பதால் சப்பாத்தி சப்ஜி எல்லாவற்றையும் தயார் செய்து வைத்துக் கொண்டாள். வேண்டுமானால் சூடு செய்து கொண்டால் போதும். கடிகாரமுள் சோதனை செய்தது. நேரம் இவ்வளவு மெதுவாக நகர்ந்து இப்போதுதான் பார்க்கிறாள். எதையாவது படித்து கொண்டிருந்தாலாவது அது வேகமாய் நகராதா என்ற நப்பாசையில் ஒரு புத்தகத்தை எடுத்து பிரித்து வைத்து கொண்டு அமர்ந்தாள். மனம் ஒரு நிலையில் இல்லாவிட்டால் அது எதிலும் பதிவதில்லை. புத்தகத்தில் கண்கள் வரி வரியாய் மேய்ந்தது. 4 முழு பக்கங்களை திருப்பியும் மனதில் ஒன்றும் பதியவில்லை என்பதுதான் சிரிப்பான விஷயம். இதுவரை இப்படி இருந்திருக்கிறதா என்று யோசித்தாள். பொதுவாக காதல் என்ற விஷயமே அவளுக்கு நம்பிக்கையற்றதாகத்தான் இருந்தது. காதலிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு இடம் பாக்கி வைக்காமல் ஜோடி ஜோடியாய் சுற்றும் இளைஞர்களைக் கண்டு கவலையும் எரிச்சலும் அடைந்திருக்கிறாள். வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியங்கள் எதுவும் இல்லாமல் காதலே தங்கள் லட்சியம் போல் பொன்னான காலத்தையும் தங்கள் வாழ்வையும் ஏன் இப்படி வீணடித்துக் கொள்கிறார்கள் இவர்கள் என்று வருத்தப்பட்டிருக்கிறாள். அப்பாவிடம் கூட இது பற்றி பேசியிருக்கிறாள். ஏன்பா இந்த காதலை பத்தி நீ என்ன நினைக்கிற என்றாள். திடீர்னு என்னம்மா அதை பத்தி நீ யாரையாவது என்றார் அப்பா. ஐயோ புத்தி போறதே உனக்கு. எதை பத்தியாவது கேட்டா உடனே நீ அதை பண்றியான்னு கேட்கறத விட்டா வேற கேள்வியே கிடையாதா உனக்கு என்றாள். பின்ன எதுக்கு கேட்ட? ஏன் அதை பத்தி நான் தெரிஞ்சுக்க கூடாதா? அதுக்காக அப்படி உயிரை விடுறாங்களே எல்லாரும்னு கேட்டேன். அது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா என்றாள் சரண்யா. யார் கண்டா சொல்றதுக்கு எனக்கு எந்த அனுபவமும் இல்லை. இனிமே ஏதாவது ஏற்பட்டா வேணா உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் என்றார் அப்பா. ஓஹோ, அந்த ஆசை வேற இருக்கோ? நான் சீரியஸா கேட்குறேன், விளையாடாதப்பா, ஒழுங்கா சொல்லு என்றாள். இதை பாடுறா மிரட்டுறத. சரி சொல்றேன் கேட்டுக்கோ. காதல்ங்கிறது கற்சிலை மாதிரி, நீ எப்படி பார்க்கிறாயோ அப்படிதான் தெரியும். கள்ளக்கண்டா நாயக்கான்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. காதல் உன்னதமானதுன்னு உன் மனசுக்கு சொன்னாதான் அது உன்னதமாக தெரியும், இல்லாட்டா ஆபாசமாக தான் தோணும். காதல்ங்கிறது இன்னைக்கு நேற்றுக்கு இருக்கிற விஷயம் இல்லை, யுகம் யுகமாக இருக்குது. ஒவ்வொரு யுகத்திலையும் அற்புதமான காதல் சம்பவங்கள் இருந்திருக்கு.
திரேத யுகத்தில் ராமன் சீதை, துவாபர யுகத்தில் ராதாகிருஷ்ணன், இதெல்லாம் இதிகாச காதல்கள். அதே யுகத்தில் எத்தனையோ மனுஷாலும் காதலிச்சிருப்பா, ஒன்று சேர்ந்திருப்பா அல்லது பிரிஞ்சிருப்பா. அதுக்கெல்லாம் சாட்சி இல்லை. சரித்திரமாகிற காதல் சில பேரோடது தான். அம்பிகாபதி, அமராவதி, லைலா மஜ்னு, அனார்கலி சலீம்னு சொல்லலாம். இவெல்லாம் காதலுக்காக உசுரை விட்டவங்க. உயிரை விட்டதாலேயே உன்னதமான காதலர்னு சொல்லப்பட்டவர்கள். ஆனால் இன்றைய காதலுங்கிறது ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் நிறைய பேருக்கு ஏற்படுதோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது என்றார். உன்னதமான காதல் எல்லாம் இப்போ 30% கூட இருக்காது. முக்கால்வாசி பேர் டைம் பாஸுக்காக லவ் பண்ணுறா, பாதி பேருக்கு ஒரு த்ரில்லுக்காக, இன்னும் பாதி பேருக்கு காதலிக்கிறது ஒரு ஃபேஷன். சில பேர் நானும் ஒருவரால் காதலிக்கப்படுறேன்னு பெருமைப்படுறதுக்காக காதலிக்கிறாங்க. ஸோ இந்த அபத்தங்களுக்கு நடுவில் உன்னதம் எங்கேருந்து தெரியும்? காதலுங்கிறது நல்ல விஷயம்னு நினைக்கிறவங்க கூட இந்த அசிங்கங்களுக்கு நடுவில் காதலிக்க பயப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கே தன்னோட காதலையும் இப்படி அபத்தமாக நினைச்சிட்டு போகிறாங்களோன்னு. அந்த அளவுக்கு இன்னைக்கு இளைஞர்கள் ஜஸ்ட் லைக் தட்னு சகட்டு மேனிக்கு காதலிக்கிறாங்க. இவங்களை தூண்டி விடுற மாதிரி திரைப்படங்கள், டிவி சேனல்கள், பத்திரிகைகள் சலனத்தை எல்லாம் காதல்னு நினைச்சிக்க வேண்டியது. இப்படி ஒரு லுக்கு விட்ட உடனே அடுத்த சீன்ல ஆஸ்திரேலியா லண்டன்னு டூயட் பாட போகிற சினிமா காதலர்களை தங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு தப்பான வழியில போகிற அவசர காதலர்கள் தான் இப்போ அதிகம் என்றார் அப்பா. கரெக்ட்பா. போன வாரம் போர் அடிச்சுதேன்னு ஏதோ ஒரு சேனலில் ஏதோ ஒரு தமிழ் படம் பார்க்குறேன். அதில் அல்ட்ரா மாடர்னான ஒரு பொண்ணு ஒரு ஆளை மிரட்டிட்டு இருக்கா. 10 எண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நீ என்னை காதலிக்காட்டா நான் இந்த கிளாஸ் துண்டாலே என் கையை அறுத்துக்குவேன்னு, அதுவும் முக்கியமான ரத்த குழாயை. அப்புறம் சாவுதாங்கிறா. அப்புறம் என்ன ஆரம்பிக்கிறா, 10ன்னு சொல்றதுக்குள்ள நோன்னு அவன் எமோஷ்னலாக ஓடி வந்து அவளை கட்டிக்கிறான். அந்த அடுத்த பாட்டு காஷ்மீரில் அரைகுறை ட்ரெஸ்ஸில். அடைச்சேன்னு அடுத்த சேனல் திருப்புறேன். இது மாதிரி இன்னொரு அபத்தம் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, பாசை தான் வேற என்றாள் சரண்யா. காதலனுக்காக புழுப்பூச்சியெல்லாம் கூட சாப்பிடுவாங்களே என்றார் அப்பா. அது எப்படி உனக்கு தெரியும்? நீ பார்த்தியா? பார்த்துட்டு தான் வியாக்கியானமா? மோசம் பாணி என்றாள். செச்ச, யார் தியேட்டர்ல பார்த்தா? நான் டிவியில பார்த்தது தான் என்றார் அப்பா. அதானே பார்த்தேன், இந்த வயசுக்கு நல்ல படமா பாருப்பா, போயும் போயும் எல்லாத்தையும் பார்த்தாதானேம்மா எது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்பா சமாளித்தார். இப்போது நினைத்தாலும் சரண்யாவிற்கு சிரிப்பு வந்தது. அப்பா சொன்னது நிஜம்தான். காதல் என்பது கற்சிலைதான். ஆபாசமாய் நினைத்தால் ஆபாசம், உன்னதமாய் நினைத்தால் உன்னதம். இரண்டும் நம் மனதை பொறுத்ததுதான். எது எப்படியோ காதல் என்பது எல்லாருக்குமே இப்படி ஒரு ஏக்கத்தையும் பரபரப்பையும் கொடுக்கும் என்பதை மட்டும் இப்போது அனுபவபூர்வமாக ஒத்துக்கொள்ள முடிந்தது. ஆகாஷை பார்க்கும் வரை தானும் ஒருவனை நேசிப்போம் என்று அவள் எண்ணியதே இல்லை. சம்பத் மாமா எப்பொழுதாவது சொல்லுவார், ஆகாஷ்க்கு உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேனா இல்லையா பாரு என்று.
அதெல்லாம் ஆளை பார்க்காம நான் யாரையும் கட்டிக்க மாட்டேன். உங்க ஆகாஷ் என்ன பெரிய மன்மதனோ, எனக்கு பிடிக்க வேண்டாமா என்பாள் சரண்யா. நீ மட்டும் அவனை பார்த்த அடுத்த முகூர்த்தம் எப்போ மாமான்னு நச்சரிப்ப என்பார். முதல்ல காட்டுங்க உங்க பிள்ளையை, அப்புறம் சொல்றேன் ஆள் எப்படின்னு என்பாள் சரண்யா. இப்படி சொல்லி 2 ஆண்டுகள் கழித்துதான் அக்காவின் கல்யாணத்தில் ஆகாஷை பார்த்தாள். மாமா சொன்னது போல் ஆள் நன்றாகத்தான் இருந்தான். ஆனால் அதனால் மட்டும் அவளுக்கு பிடித்து விடவில்லை. அவனுடைய பேச்சு, கண்ணியமான தோற்றம், அலையாத பார்வை, அந்தஸ்து பார்க்காது பழகிய விதம், இதெல்லாம் தான் அவள் காதலை தூண்டிவிட்டது. அதன் பிறகு 2-3 முறை அவனை சந்தித்ததில் அந்த அன்பு ஆழமாய் வேறு ஒன்றியது. அவன் தன்னை விரும்புகிறானா இல்லையா என்று நிச்சயம் தெரியாது. தன் காதலையும் அவனுக்கு சொல்லவில்லை. இருப்பினும் உள்ளே ஒரு அழகிய காதல் விருட்சமும் நாளொரு மேனியாய் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவனுக்கும் நிச்சயம் உள்ளூர ஒரு அன்பு தன் மீது இருக்கும் என்று அவள் உள்மனம் நம்புகிறது. வாசற்கதவு தட்டப்படும் சத்தம் கேட்க சற்றென்று கலைந்து எழுந்தாள். ஒரு கணித்து திறந்திருந்த கதவில் சாய்ந்து நின்று கொண்டிருந்தான் ஆகாஷ். ஹலோ, வாங்க. ஆமா, நான் வந்து 10 நிமிஷமாச்சு. கண்ணை திறந்துகிட்டே அப்படி என்ன கனவு என்றான். என்னமோ யோசனை. அது சரி, 10 நிமிஷமாச்சா வந்து? நான் நம்ப மாட்டேன் என்றாள் சரண்யா. நீ வேற, நான் உள்ள போய் 4 ஆளு சப்பாத்தி எடுத்து சாப்பிட்டுட்டு போனா என்னன்னு கூட பார்த்தேன் என்றான். கிண்டலா? ஆமா, அப்படி என்ன பலமான யோசனை என்றான். என் யோசனைக்கு என்ன, எப்பவும் எதையாவது யோசிச்சுட்டு இருக்கிறத தவிர எனக்கு வேற என்ன வேலை என்றாள். அவன் உள்ளே வந்து அமர்ந்தான். சின்ன வீடா இருந்தாலும் பளிச்சுன்னு இருக்கு, வீடை நீட்டா வச்சிருக்க. ஆமா, புக்ஸ் நிறைய படிப்பியோ? அந்த செல்ஃப் நிறைய புக்ஸா இருக்கு, பார்க்கலாமா என்றான். ஓ, நீங்க பார்த்துட்டே இருங்க, நான் உங்களுக்கு டிஃபன் கொண்டு வரேன் என்றாள். 2 பேருக்குமே கொண்டு வா, தனியா சாப்பிட எனக்கு பிடிக்காது. அவன் அலமாரியில் உள்ள புத்தகங்களை ஒவ்வொன்றாக எடுத்து புரட்ட ஆரம்பித்தான். அவள் டீப்பாய் மீது டிஃபன் பிளேட்டுகளையும் சப்ஜி பாத்திரத்தையும் கொண்டு வந்து வைத்தாள். பரவாயில்லையே, நிறைய புக்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சிருக்க, ரொம்ப ஆர்வமோ என்றான் ஆகாஷ். ஏன், உங்களுக்கும் புக்ஸ் பிடிக்கும் தானே என்றாள். பிடிக்கும், எங்கே போனாலும் முதல்ல நுழையிற கடை புக் ஷாப்பாக தான் இருக்கும். என்னென்னமோ புக்ஸ் வாங்கி குமிச்சு வச்சிருக்கேன். ஆனால் பாரு, வேலை என்னை தின்னுட்டுருக்கு, படிக்க தான் நேரம் இல்லை. மேம்போக்காக படிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதனால் எல்லாம் பத்திரமா இருக்குது. எப்போவாவது நேரம் கிடைச்சா படிப்பேன். முந்தியெல்லாம் வெறி பிடிச்ச மாதிரி படிப்பேன் என்றான். யாரோட ரைட்டிங் உங்களுக்கு பிடிக்கும் என்றாள் சரண்யா. லேசான நகைச்சுவை கலந்ததானா நடைதான் ரொம்ப பிடிக்கும். இங்கிலீஷில் நம்மவரான RK Narayanan படிப்பேன், தமிழில் கல்கி. ஸோ இவங்க ரைட்டிங்ஸ் ரொம்ப பிடிக்கும் என்றான் ஆகாஷ். புத்தகங்கள் பற்றி ஆரம்பித்த பேச்சு பல விஷயங்களுக்கும் தாவி சுவாரஸ்யமாய் நீண்டு கொண்டே போயிற்று. நேரம் போனதே தெரியவில்லை. திடீரென்று மணி பார்த்த ஆகாஷ் வியந்து போனான். அடேயப்பா, மணி 6ஆ? நேரம் போனதே தெரியல. அவன் வியப்போடு எழுந்தான்.
அப்போ நான் வரேன் சரண்யா. இதுவரை இப்படி யாரோடையும் நான் பேசினதில்லை. முந்தியாவது யாராவது ஃப்ரெண்ட்ஸோட பேசுவேன். இப்போ என்ன மாதிரி எல்லாரும் பிஸி, ஸோ யாரையும் சந்திக்க முடியறதில்ல. எனிஹவ் உனக்கு ரொம்ப நன்றி. இங்கே இருந்த கொஞ்ச நேரம் உபயோகமாக போச்சு. உங்ககிட்ட நல்ல விஷயங்கள் பேசின சந்தோஷத்தோட கிளம்புறேன். ஆளிச்ச பற்றி பிரமாதம், அதுக்கும் ஒரு thanks. அப்பா கிட்ட கேட்டதா சொல்லு என்றான் ஆகாஷ். அவன் புறப்பட்டு சென்றதும் அந்த இடமே இருண்டு வறண்டு விட்டார் போல் இருந்தது. அவனோடு பேசியதெல்லாம் அசை போட்டபடி சற்று நேரம் அமர்ந்திருந்தாள். அவன் வந்ததும் பேசியதும் சென்றதும் ஒரு கனவு மாதிரி இருந்தது அவளுக்கு. எங்கோ மிதப்பது போல் இருந்தது. கை காலெல்லாம் சில்லிட்டார் போல் இருந்தது. 10 நிமிடம் பெய்த மழை பூமியின் சூட்டை கிளப்பி விட்டார் போல் காதல் சூட்டில் நெஞ்சு தவித்தது. வெகுநேரம் அப்படியே அமர்ந்திருந்தாள் அவள். 10 மணிக்குத்தான் அப்பா வந்தார். என்னம்மா பிரம்மா பிடிச்சாப்புல உட்கார்ந்துட்ட? ஆகாஷ் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு போன சந்தோஷமா? சப்பாத்தி எப்படி இருந்ததாம் என்றார் அப்பா. சூப்பர்னு சொன்னார். புக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டார்ப்பா. என்னென்னவோ பேசிட்டு இருந்தோம் என்றார். என்னென்ன என்றார் அப்பா. பொதுவாக எல்லா விஷயத்தையும் பற்றி பேசினோம் என்றாள் சரண்யா. நீ சொல்றத பார்த்தா அவனுக்கும் உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் தோணுது என்றார். ஐயோ அப்பா, நாங்கள் அதெல்லாம் எதுவும் பேசலப்பா. உன் கல்யாணமும் நல்லபடியாக நடந்துட்டா அப்புறம் நான் நிம்மதியாக எப்போ வேணா காளான் வரட்டும்னு தைரியமாக இருப்பேன் என்றார். அப்பா சொல்ல சரண்யாவின் முகம் சுருங்கியது. திடீர்னு என்னப்பா காளான் கீழான்னு என்றாள். நெருப்புன்னு சொன்னா வாய் வெந்துடுமா என்ன என்றார் அப்பா. அதுக்காக நெருப்பு நெருப்புன்னே சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? எல்லாரும் ஒரு நாள் சாக வேண்டியது தானே. உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா சரண்யா என்றார் அப்பா. என்னப்பா கேளு என்றாள் சரண்யா. நாம் ஏதோ ஒரு திட்டம் போடுறோம், கடைசியில் அது ஏதோ ஒன்று ஆயிடலாம். எதுவுமே நம்ம கையில் இல்லையே. ஒருவேளை ஆகாச கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் கூட போயிடலாம். அப்போ நீ அதை சாதாரணமாக நினச்சி தாண்டி போவாயா, இல்லை அங்கேயே தவிச்சு போய் நின்றுடுவாயா என்றார் அப்பா. சரண்யா அப்பாவை உற்று பார்த்தாள். இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கிறப்பா என்றாள். சில நேரம் பயமா இருக்கு தாயி. நானும் சம்பந்தம் சேர்ந்து ஏதோ நினைச்சு சும்மா இருக்கிற சங்க ஊதுறமோன்னு தோணுது. இதோட நெட் ரிசல்ட் நல்லதா இருந்துட்டா பரவாயில்ல, ஒருவேளை எதிர்மறையா இருந்துட்டா இதோட பாதிப்பு எங்களை விட உன்னதாம அதிகமாக தாக்கும். ஆனால் நீ திடமா இருந்துட்டா எப்பேற்பட்ட தோல்வியிலிருந்தும் மீண்டு வந்துடலாம். உலகத்தில் எத்தனையோ நல்லவங்க இருப்பாங்க, நமக்கு யாராவது கிடைப்பாங்க. நான் சொல்றது புரியுதாமா என்றார். புரியுதுப்பா. உங்களுக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா என்றாள். சொல்லுமா, என்ன? இது ஒத்தையா ரெட்டையா விளையாட்டு இல்லப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் காதலுங்கிறதுக்கு அர்த்தம் காத்திருத்தல், ஜெயித்தல். நானும் காத்திருப்பேன். என்ன தடங்கள் வந்தாலும் காத்திருந்து ஜெயிப்பேன். சரண்யாவின் முகத்தில் அசாத்தியமான உறுதி தெரிந்தது. அப்பா அவளை திகைப்போடு பார்த்தார். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.